என்ன ஆச்சு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் நடிகர் சங்கம் சார்பில் நடந்த முக்கிய ஆலோசனை, வெளியான அறிக்கை. நட்சத்திர கலை விழா நடத்துவது குறித்த முக்கிய ஆலோசனைக்காக தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் ரஜினிகாந்திடம் இன்று ஆலோசனை நடத்தப்பட்ட நிலையில் இது குறித்த அறிக்கை வெளியாகியுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் கடந்த ஐந்து வருடங்களாக நடைபெற்று வந்த புதிய கட்டிடம் கட்டும் பணி போதிய பணம் இல்லாமல் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில், ஏற்கனவே இந்த கட்டிடம் கட்ட பணம் கொடுத்து உதவிய பல பிரபலங்கள் மீண்டும் பணம் கொடுத்து உதவ முன்வந்தனர். அதன்படி கமல், ரஜினி, சிவகார்த்திகேயன், நெப்போலியன், தனுஷ் உள்ளிட்ட பலர் தங்களுடைய சொந்த வைப்பு நிதிகள் இருந்து தங்களால் முடிந்த பணத்தை கொடுத்து உதவினர். தற்போது புதிய கட்டிடத்தின் பணிகள் எண்பது சதவீதம் வரை முடிவடைந்துவிட்ட நிலையில் மீதம் இருபது சதவீத பணிகள் மட்டுமே உள்ளதாகவும் அவற்றை முடிக்கும் பணிகளுக்கு தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவரது போயஸ் கார்டன் இல்லத்தில் சந்தித்து முக்கிய ஆலோசனை ஒன்று நடைபெற்றுள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொருளாளர் திரு கார்த்தி, துணைத் தலைவர்கள் திரு பூச்சி எஸ் முருகன், திரு கருணாஸ் ஆகியோர் இன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்தனர். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளில் சங்கத்தின் மூத்த உறுப்பினர்களான திரு ரஜினிகாந்த் அவர்களிடம் மற்றும் திரு கமல்ஹாசன் அவர்களிடம் ஆலோசனை பெறுவது வழக்கம். அந்த வகையில் அடுத்து நடத்த திட்டமிடப்பட்டுள்ள நட்சத்திர கலை விழா குறித்து இன்று ஆலோசனை நடத்தினார்கள். வேகமாக நடைபெற்று வரும் நடிகர் சங்க கட்டிட பணிகள் குறித்து ஆர்வமாக கேட்டறிந்த திரு ரஜினிகாந்த் அவர்கள் விரைவில் நேரில் வந்து கட்டிட பணிகளை பார்வையிட உள்ளதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் என கூறப்பட்டுள்ளது.